தமிழக தொழில்துறை தோல்வியடைந்து விட்டதாக அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் X தள பதிவில் வெளியிட்டுள்ள பதிவில், திமுக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை தாண்டிச் செல்ல தவறியதால் நமது தொழில்துறை இயந்திரம் செயலிழந்து போயுள்ளது. நமது தொழில் முனைவோர் காத்திருக்கின்றார்கள். நமது இளைஞர்கள் இடம்பெயர்கிறார்கள். நமது முதலீட்டாளர்கள் வேறு இடத்திற்கு செல்கின்றார்கள். இதை மாற்ற அதிமுக உறுதி பூண்டுள்ளது. இந்தியாவின் அடுத்த கட்ட தொழில்துறை வளர்ச்சிக்கு தமிழ்நாடு தலைமை தாங்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதுவே சரியான நேரம் என்று அவர் கூறியிருக்கின்றார். ஆங்கில நாளிதழுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அளித்த பேட்டியில், திமுக அரசின் செயலற்ற தன்மையால் தமிழகத்தில் ஆட்டோமொபைல், மின்னணுவியல், ஜவுளி மற்றும் பெட்ரோ கெமிக்கல் துறைகள் ஆபத்தான நிலையை சந்தித்துள்ளதாக அவர் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் ஆறு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொழில்துறை முதலீடுகளை ஈர்த்ததாக முதலமைச்சர் அறிவித்ததாகவும், ஆனால் கால் பங்கு மட்டுமே செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக அரசு மீது குற்றம் சாட்டியிருக்கின்றார்.